இந்த காணொளியில நாம 0.17ஐயும் 0.2ஐயும் தான் ஒப்பிட போறோம். சரி, இப்போ இத எப்படி ஒப்பிடலாம் அப்படின்னு விரிவா பார்ப்போம். முதல்ல இந்த ரெண்டு தசம எண்ணும் சமமா இருக்கா இல்ல ஒன்னை விட ஒன்னு பெருசா இருக்கான்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதுக்கு நாம இந்த தசம எண்களை இந்த படத்துல குறிச்சு ரெண்டு படத்தையும் ஒப்பிட்டு பார்க்கலாம். இந்த பெரிய சதுரத்தை முழு எண்ணா எடுத்துக்குவோம். சரி, இந்த இடது பக்கத்துல இருக்கக்கூடிய சதுரத்தை 100 பகுதியா பிரிச்சிருக்காங்க. அதாவது வரிசை 10ஆவும் ஒவ்வொரு வரிசையிலையும் 10 சதுரமாவும் மொத்தமா 100 சதுரங்களா பிரிச்சிருக்காங்க. இங்க ஒவ்வொரு சதுரமும் 100ல ஒரு பகுதியை குறிக்குது. அதாவது 1/100ன்னு அர்த்தம். இப்போ இந்த 0.17 அப்படிங்கிற தசம எண்ண கொஞ்சம் பாருங்களேன். இத 17/100 அப்படின்னு எடுத்துக்கலாம். இதத்தான் இப்ப நாம இந்த படத்துலையும் குறிக்க போறோம். இந்த 17/100 இது 1/100, 2/100, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10/100. இப்போ இந்த 10 வரிசையில ஒரு வரிசைய 10/100 அப்படின்னு குறிப்பிடலாம். இந்த 10/100 1/10க்கு சமம். சரி, அடுத்தது 11/100, 12/100, 13, 14, 15, 16, 17. நாம 17/100, அதாவது 0.17ல இளஞ்சிவப்பு நிறத்துல குறிச்சிட்டோம். அடுத்தது 0.2 எடுத்துக்குவோம். அதாவது 0.2னா 2/10க்கு சமம். இப்போ இந்த சதுரத்தை நாம 10 பகுதியா பிரிச்சிருக்கோம். ஒவ்வொரு சதுரமும் 10ல ஒரு பகுதியை குறிக்குது. அப்போ 1/10ன்னு எடுத்துக்கலாம். இந்த 1/10 இந்த 10/100க்கு சமம். சரி, இந்த 0.2ஓட 2/10ன்னு எடுத்துக்கலாம். இப்போ இந்த படத்துல அதை நாம குறிக்கவும் செய்யலாம். இது 1/10, இது 2/10. அப்ப நாம 2/10 குறிச்சாச்சு. இப்போ நாம இந்த ரெண்டு படத்தையும் ஒப்பிட்டு எது பெரிய எண் அப்படின்னு சுலபமா கண்டுபிடிக்க முடியும்.
இந்த சதுரத்துல 2ன் கீழ் 10 குறிச்சோம். இங்கேயும் 17ன் கீழ் 100 குறிச்சோம். இந்த 2ன் கீழ் 10 வேற மாதிரியும் எழுதலாம். எப்படின்னா 0.20 அப்படின்னு கூட இங்க போட முடியும். அப்போ 20ன் கீழ் 100 தான் 17ன் கீழ் 100 விட பெருசு. இப்ப இங்க 20ன் கீழ் 100 வேணும்னா இந்த மூணு பகுதியையும் நாம வண்ணம் தீட்டணும். இந்த மூணு பகுதியையும் நாம குறிச்சாதான் இந்த ரெண்டும் சமம்னு அர்த்தம். சரி, இப்போ எது பெரிய எண்? 2ன் கீழ் 10 தான் பெரிய எண். இத எப்படி எழுதலாம் அப்படின்னா நாம குறியீட்டை பயன்படுத்தி எழுத போறோம். இப்ப நான் போடக்கூடிய இந்த குறியீடு பெரிய எண்ணை நோக்கி திறந்த நிலையிலையும் சின்ன எண்ணை நோக்கி குறுகுன நிலையிலையும் இருக்கணும். இந்த 0.17 இல்லைனா 17ன் கீழ் 100 2ன் கீழ் 10 விட சின்னது. இதையே நாம வேற வழியில கூட செய்யலாம். எப்படி தெரியுமா? இடத்தை வச்சு மதிப்பிடலாம். இங்க பாத்தீங்கன்னா ஒன்றாம் இடத்துல 0 இருக்குது. இங்கேயும் ஒன்றாம் இடத்துல 0 தான் இருக்கு. அப்படின்னா இதை நாம ஒப்பிட முடியாது. அடுத்தது 10ஆம் இடத்துல 1 இருக்குது. இங்க 10ஆம் இடத்துல 2 இருக்கு. இந்த 0.17க்கு அப்புறம் எத்தனை எண் வந்தாலும் சரி, அதாவது 0.17358 அப்படின்னு எவ்வளவு எண்கள் வந்தாலும் சரி, இது 1ன் கீழ் 10 குறிக்கும். இங்க 2ன் கீழ் 10 விட சின்னதா தான் இருக்கும். அப்போ 0.2 தான் பெருசு. இதுல நாம முக்கியமா பார்க்க வேண்டியது என்னன்னா, முதல்ல ரெண்டு எண்கள்லையும் ஒன்றாம் இடத்தை மதிப்பிடணும். அப்படி ஒப்பிடும்போது எது பெருசுன்னு தெரிஞ்சிடும். இல்லனா ரெண்டு எண்ணுமே சமமா இருந்துச்சுன்னா அடுத்த இடமான 10ஆம் இடத்தை ஒப்பிடணும். இப்படி அடுத்தடுத்த இடத்த ஒப்பிடும்போது நமக்கு சரியான விட துல்லியமா கிடைக்கும். மறுபடியும் நாம வேற ஒரு காணொளியில சந்திக்கலாம்.